Episode thirty four. பாப்பா, கெவினுக்கு உடம்பு சரியில்லை, நீ அவனை ரொம்ப நல்லா பார்த்துக்கிற. இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் நீ நல்லா பார்த்துப்பியா அப்படின்னு பாரதி கேட்டான். நான் ஏன் உன்னை பார்த்துக்கணும்? உனக்கு தான் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. அவங்கள என்ன நீ ஷோக்காக கல்யாணம் பண்ணின அப்படின்னு கேட்டா. நான் இப்போ தான் கெவினோட கழுத்தை பார்த்தேன். அதில் மூணு விரல் வச்சு கட் பண்ண மாதிரி இருந்தது. என்னவா இருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன். ஏன்னா மனுஷங்களோட விரல் இவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் இருக்காது இல்லையா? இது ஏதோ மிருகம் கட் பண்ண மாதிரி இருந்தது. எனக்கு எதுவுமே புரியலை. அதுக்கப்புறமா நான் டாக்டர்கிட்ட போனேன். அவங்க இதுக்குமே மெடிசன் வச்சுருக்காங்க. அதை கெவினுக்கு கொடுத்தாங்க. பயப்பட வேணாம், எல்லாம் சரியாயிடும்னு சொன்னாங்க. நான் தனியாக போய் ஃபேரி காட் மதர் ப்ளீஸ் வாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். அவங்க உடனே, சொல்லு கிருஷ்ணா, உனக்கு என்ன வேணும், ஏன் என்னை கூப்பிட்ட அப்படின்னு கேட்டாங்க. ஃபேரி காட் மதர், இங்கே என்ன நடக்குது? எனக்கு எதுவுமே புரியல. கெவினோட கழுத்தில் மூணு விரல் வச்சு வெட்டின மாதிரி இருக்குது. அது மனுஷனோட விரல் மாதிரி எனக்கு தெரியல, ஏதாவது மிருகம் அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். நான் தான் சொன்னேனே கிருஷ்ணா, இங்கே நிறைய சூனியக்காரங்க சுற்றிட்டு இருக்காங்க. மிருகங்களோட நகம் மட்டும் இல்லை, சூனியக்காரங்களோட நகமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் மிருகங்களோட நகத்தை போல தான் இருக்கும். என்னத்தான் அவங்க டார்கெட். நீயா இருந்தாலும் உன்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸை அவங்க கண்டிப்பாக ஹர்ட் பண்ணுவாங்க. நீ தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீ தான் அவங்கள எல்லாத்துலேருந்தும் காப்பாற்றுறதுக்கான எல்லாத்தையுமே பண்ணணும், யோசிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை அந்த ரெண்டாவது சக்தி இங்கே பூமியில தான் இருக்கா அப்படின்னு கேட்டேன். இருக்கலாம், ஆனால் அந்த ரெண்டாவது சக்தியை க கண்டுபிடிக்கிற அளவுக்கெல்லாம் சூனியக்காரங்களுக்கு சக்தி இல்லை கிருஷ்ணா. ஆனால் நீ ரொம்ப தைரியமாக இருக்கணும். நீ அவங்களோட டார்கெட்டாக இருக்கலாம், ஆனால் உனக்காக அவங்க யாரை வேணாலும் ஹர்ட் பண்ணுவாங்க. அது உன் ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஏன் உன் குழந்தைங்களா கூட இருக்கலாம் கிருஷ்ணா. சொல்லப்போனால் இன்னைக்கு உன் நண்பன் உயிரோடையே இருந்திருக்க மாட்டான். ஆனால் உன்னால தான் அவன் இப்போ உசுரோடு இருக்கான். சொல்லப்போனால் அந்த மூணு ஸ்டாரில் ரெண்டு ஸ்டாரை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ரெண்டையுமே அவங்க கொன்னுட்டாங்க. ஆனால் மூணாவது ஸ்டார் எதுன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும். அது உன்னை சுற்றி இருக்க குழந்தைங்களா இருக்கலாம், ஏன் உன் குழந்தையா கூட இருக்கலாம்.
அது மட்டும் இல்லை, வரப்போகிற ஆபத்துலேருந்து காப்பாற்ற நீ ரொம்ப தயாராக இருக்கணும். யாருக்கு எப்போ என்ன ஆகும்னே சொல்ல முடியாது கிருஷ்ணா அப்படின்னு ஃபேரி காட் மதர் சொன்னாங்க. இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு நான் கேட்டதுக்கு, வழி இருக்கு கிருஷ்ணா, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அந்த பிரச்சனைகளையே இருக்கும். கொஞ்சம் நிதானமாக யோசிச்சா எல்லாத்துக்கும் விடை கிடச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் கண்டிப்பாக அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை கிருஷ்ணா, அதை நீ தான் கண்டுபிடிக்கணும். என்னால் உனக்கு வழிகாட்ட மட்டும்தான் முடியும், கண்டுபிடிக்கிறது உன் வேலை அப்படின்னு சொன்னாங்க. நான் பயங்கரமாக யோசிக்க ஆரம்பித்தேன். என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு யோசித்தேன். மறுபுறம், மச்சான் நம்ம குழந்தைங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா, சஞ்சீவ நீ வச்சுக்கோ, தியாவை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு பாரதி கேட்டான். எது, நான் உன் கூட வரணுமா? ஹே லூசு மாமா, உன் கூட எல்லாம் மனுஷன் வாழ்வானா அப்படின்னு தியா செம க்யூட்டாக சொன்னான். அடிப்பாவி மச்சான், ஒரு ரகசியம் சொல்லட்டா அப்படின்னு கணேஷ் கேட்டான். என்னடா அப்படின்னு பாரதி கேட்க, இல்லைடா நீ லூசுன்னு குழந்தைக்கு கூட தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கணேஷ் கலாய்க்க எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சாங்க. அட்டிங்கு குட்டி சாத்தான், எலி கொஞ்சம் சைஸ் இருந்துட்டு நீ என்னம்மா பேசு பேசுகிற, ம் உன்னை விட எத்தனை வயசுக்கு நான் பெரியவன், வயசுக்காச்சும் மரியாதை கொடுக்கலாம்ல, பிள்ளைய பத்து வைனா தொலைய பத்து வச்சிருக்கான் இந்த கிருஷ்ணா பையன் அப்படின்னு சொல்லிட்டு பில்லோவை எடுத்து தூக்கி போட்டான். இப்படி இங்கே ஃபன்னாக போயிட்டுருக்க டாக்டர் வெளியில் வந்தாங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நீங்கள் பயப்பட வேணாம், எல்லாம் நல்லா தான் இருக்கான், அண்ட் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பினார். நான் தான் ஃபஸ்ட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் தள்ளி விட்டு தியா குடுகுடுன்னு உள்ளே போனான். ஒரு சின்ன ஸ்டூல் போட்டு மேலே ஏறி உட்காந்து, என்ன மாமா இப்போ ஓகே ஆயிடுச்சா, உங்களுக்கு சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டா. ஆமாடா இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அவன் கையை பிடிச்சிட்டு, ஊசி போட்டாங்களா, வலிக்குதா அப்படின்னு அவ க்யூட்டாக கேட்டா. இப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு பதறி அடித்து வந்து எனக்கு உடனே பார்க்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ராதா, உங்களுக்கு யாரை பார்க்கணும் அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு கெவினை உடனே பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே கெவின் அண்ணாவுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, சரி வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி ராதா உள்ளே கூப்பிட்டு வந்தா. ரூமுக்கு போனால் தியா கூட கெவின் சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தான். இதை பார்த்து அவங்க அப்படியே மெய் சிலிர்த்து பார்க்க ஆரம்பித்தாங்க. என்னாச்சு, எங்கே நிற்கிறீங்க, உள்ளே போய் பாருங்க அப்படின்னு ராதா சொல்லவும், பயப்படாதீங்க, சாதாரணமான காய்ச்சல் தான், எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு ராதா சொன்னான். ஆமாம் நீங்கள் ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, நானா நான் தான் கெவின் அண்ணா ஃப்ரெண்ட் கிருஷ்ணாவோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லவும், ஓ நீங்கள் கிருஷ்ணா ஒய்ஃபா, சரி சரி, எனக்கு தெரியாது, உங்கள் மேரேஜ்க்கு நான் வரல இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
கூடவே அம்மா யார் அந்த பாப்பா அப்படின்னு கேட்டாங்க. அதுவா என் பொண்ணு தான், பேர் தியா அப்படின்னு சொன்னேன். அப்படியா, செம க்யூட்டாக இருக்கா, எனக்கு பெண் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே என்கிட்ட வருவாளா அப்படின்னு கேட்டாங்க. வருவா, நீங்கள் கொஞ்சம் டைம் பேசி பாருங்க, அப்புறம் உங்கள் கூடயே ரொம்ப மிங்கிள் ஆகிடுவா. அப்புறம் அவள் வாயை மூடுறது ரொம்ப கஷ்டம், பேசிக்கிட்டே இருப்பாள். நீங்கள் பழகிட்டேங்கன்னு வைங்க, உங்களை பயங்கரமாக பங்கமாக கலாய்ப்பா. அப்புறம் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு ராதா சொல்லவும் அவங்க சிரிச்சுக்கிட்டே அவங்க யார் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களா, அவங்க தான் பாரதி அவரோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டே இன்ட்ரோ ஆகி இவங்க மூணு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. என் பேர் ஸ்வாதி அப்படின்னு அவங்க பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறமா உள்ளே போய், டேய் என்னடா ஆச்சு, எப்படிடா இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அட வா ஸ்வாதி, நான் இங்கே நல்லா தான் இருக்கேன். அம்மா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு உனக்கு யார் சொன்னா அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவங்க சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் இவர் பெரிய மைசூர் மகாராஜா மாளிகையில் இருக்கார், கண்டுபிடிக்கிறது பயங்கர கஷ்டம் பாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிக்கிற டைம், ஆமாம் நீங்கள் யார், முதல்ல ஏன் பர்மிஷன் இல்லாமல் எப்படி நீங்கள் என் மாமா கிட்ட பேசலாம்? அது மட்டும் இல்லை, எங்கள் மாமா மைசூர் மகாராஜா தான், உங்களுக்கு தெரியுமா? எதுக்கு கிண்டல் பண்ணுறீங்க, யார் நீங்கள்? இந்த ரூமுக்கு வரக்கு முன்னாடி இந்த தியா கிட்ட பர்மிஷன் கேட்கணும் அப்படின்னு சொன்னான். தொடரும்.